இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரீசெண்டாக ட்விட்டர்ல ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. அதற்கான விளக்கத்தை தான் நம்ம கொடுக்க போறோம். ப்ரோ, யூடியூப்ல V P N open பண்ணி அல்பேனியா சர்வர்ல கனெக்ட் பண்ணோம்னா ஆட்ஸ்லாம் வராம வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே. ஏன்னா அல்பேனியா நாட்டில் ஆட்ஸ்லாம் வர்றது இல்லீகல் அப்படின்ட்டு சட்டம் இருக்கிறாம அப்படின்னு ட்விட்டர்ல போட்டிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு சிலர் நம்மகிட்ட கமெண்ட்ல சொன்னாங்க. ஆனா அதோட உண்மையான தகவல் என்ன அப்படின்னா, அல்பேனியா நாட்டுல ஆட்ஸ் வர்றதெல்லாம் இல்லீகல் அப்படிங்கிறது எந்த ஒரு சட்டமும் கிடையாது. அங்க எதுக்கு ஆட்ஸ் வரல அப்படின்னா, இந்த கூகுள் யூடியூப்ல வந்து ஆட்ஸ் கொடுக்கறது வந்து கூகுள் ஆட்சென்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் ஆட் எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த அல்பேனியா நாட்டுல எதுக்காக ஆட் வரல அப்படின்னா, அங்க மானிட்டேஷன்ல அல்பேனியா லாங்குவேஜ்ல கூகுள் சென்ஸ் அந்த கம்பெனிக்கு வந்து சப்போர்ட் இல்லை. ஸோ அங்க நமக்கு ஆடு கொடுத்தாலும் அவங்களுக்கு புரிய போறதில்ல, அங்க கொடுத்தாலும் நமக்கு மானிட்டேஷன் வர போறதில்ல, அந்த லாங்குவேஜ் செட் ஆகல. அதனாலதான் அங்க கூகுள் ஆட் சென்ஸ் அங்க இல்ல, அதுக்கான ஆட்ஸ், அதாவது வீடியோக்கு இடையில வர்ற ஆட்ஸ் வந்து கொடுக்கறது இல்லை. இதுதான் ரீசன். ஆனா இங்க நம்ம ஆட்கள் V P N open பண்ணி அதுல அல்பேனியா சர்வர் வச்சு அதோட நெட்டோட ஸ்பீடை குறைச்சி அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, உங்களுக்கு வீடியோ வந்து யூடியூப்ல ஆட் வராம பார்க்கணும், அவ்வளவுதானே. இதுக்கு நான் ஒரு ட்ரிக் சொல்றேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. போங்க, பிளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணுங்க. பிரேவ் ப்ரௌசர் அப்படின்ட்டு ஒரு ப்ரௌசர் இருக்கு. பிரேவ், பிஆர்ஏவிஇ, பிரேவ் ப்ரௌசரை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல போய் யூடியூப் டாட் காம்னு அடிச்சு அதுல உங்களுக்கு என்ன வீடியோ பார்க்கணுமோ இல்லை என்ன மூவி பார்க்கணுமோ பாருங்க. எந்த ஒரு ஆடும் வராது. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.